நம்மள நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, என்ன சம்பளம் வந்தாலும் கையில பணம் நிற்கவே மாட்டேங்குதே. இன்னைக்கு நான் சொல்ல போறது இது ஒரு ஸ்கேம் கிடையாது, ஷார்ட்கட் இல்லை. ஆனால் 3 மாசத்துல உங்க ஃபினான்சியல் திங்கிங்கை சேஞ்ச் ஆகும். இது ஒரு சிம்பிள் பிளான் தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பணத்தை ஓட வைக்க கத்துக்குவீங்க, பணம் உங்களை ஓட வைக்காது. ஸோ இதுக்கு நான் கேரண்டி. ஸோ மந்த் 1 என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் எங்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு மாசம். நம்ம பிரச்சனை பணம் இல்லாதது இல்லை, பணம் எங்க போகுது அப்படிங்கிறத தெரியாம இருக்கிறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். ஸோ மந்த் 1ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்ய வேண்டியது 3 விஷயம் மட்டும்தான். எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்றது, அதாவது ஒரு நோட் புக் போட்டோ இல்லை 10 ரூபாய்க்கு நம்ம டீ குடிச்சாலும் சரி 30 நாளும் தவறாம இந்த ட்ராக்கிங்கை பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து என்ன ரிசல்ட்டா கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல நான் எவ்வளவு வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஷாக் வந்து வரும். ஓ, இதுக்கெல்லாம் தேவையில்லாம நம்ம செலவு பண்ணிட்டோமோ யோசிக்க வைக்கிற ஒரு மாசமா நம்மளுக்கு இருக்கும். ஸ்டெப் 2 வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை, அதாவது நீட்ஸ் விசஸ் வாண்ட் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் வந்து போட்டு வச்சுக்கணும். டீ அப்படின்னா அது நீட்ல வச்சுக்கலாம். ஆன்லைன் ஃபுட் அப்படின்னு வரும்போது வாண்டட், ஆஃபர்ல ஏதாவது ட்ரெஸ் வாங்கும்போது அது வாண்டட், எமர்ஜென்சி சேவிங்ஸ் வந்து நீடு. இந்த கிளாரிட்டி வந்தாலே 50% ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிரும். ஸ்டெப் 3 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபினான்சியல் ட்ரூத் எப்படின்னா, சம்பளம் அதிகமாக இருக்கிறவங்க தான் பணக்காரன், அவங்களால மட்டும்தான் சேமிச்சு வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த வித இதுவும் கிடையாது. சம்பளம் கம்மியாக இருந்தாலும் சேமிச்சு வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ மந்த் 2ல என்ன பண்ண போறேன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண போறோம். மந்த் 2ல நீங்க வந்து எப்படி அப்படின்னா பணத்துக்கு பாஸ் ஆகணும், அதுதான் கான்செப்ட். அதுக்கு என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா ஸ்டெப் 1 வந்து 50 30 20 இந்த ரூலை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். 50% வந்து நீட்ஸ், அதாவது ரெண்ட்டு, ஃபுட்டு, பில்லு அந்த மாதிரி. 30% வந்து வாண்டட், அதாவது நம்ம ஷாப்பிங் போகிறதோ அவுட்டிங் போகிறதோ இல்லை நம்ம குழந்தைங்க வீட்டில் யாராவது பர்த்டே பார்ட்டி நல்லது கெட்டதுன்னு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களுக்காக. 20% வந்து சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ 20% முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 10%லேருந்து ஆரம்பிச்சா கூட போதும். ஸ்டெப் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 month no spend challenge அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாமளே ஒரு சேலஞ்சை கிரியேட் பண்ணிக்கணும். அப்போ தேவையில்லாத ஷாப்பிங் வந்து ஸ்டாப் ஆகும், ஆன்லைன் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம், இஎம்ஐல வந்து இஎம்ஐ இல்லாத இஎம்ஐ ஆசையை நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். ஆஃபர் இருக்குன்னு வாங்குறது வந்து சேவிங்ஸ் கிடையாது, அது வந்து எக்ஸ்பென்ஸுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஆஃபர் இருக்கே இதை வாங்கிடலாம் இது போகாது அப்படின்னு சொன்னால் ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொருள் அதிகமாக தீர்ற ஒரு பொருளாக இருந்தால் நம்ம வாங்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. நான் சொல்லணும்னா எக்ஸாம்பிளுக்கு நேற்று வந்து டிமார்ட் போயிருந்தேன். அங்கே பாப்பாவோட டைப்பர் வந்து எம் சைஸு 72 அதில் டைப்பர் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா buy one get one offer போட்டிருந்தான். ஸோ எனக்கு எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் எனக்கு வந்து அது அதிகமாக தீர்ற பொருள் தான் 30 டேஸில் அந்த மாதிரி. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எனக்கு ஒர்த்து, அதனால நான் அந்த மாதிரி ஆஃபர். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ, இது வந்து ஆஃபர் அடிக்கொருக்கெல்லாம் வராது, எப்போவாவது ஒரு நாள் வரும் அப்படிங்கிறத தாராளமாக நம்ம பை பண்ணிக்கலாம். ஸ்டெப் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்டை ஸ்டார்ட் பண்ணுறது. ஒரு 500ல இருந்தோ 1000ல இருந்தோ மாதம் மாதம் எடுத்து வச்சா போதும். அதை நீங்கள் செப்பரேட்டாக எடுத்து வச்சாலும் சரி, உங்கள் கிச்சனில் வச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிக்கி பேங்க் வச்சிருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட 2 அக்கௌண்ட் இருக்குது நான் அதில் ஒன்றில் போட்டு வைக்க போகிறேன் அப்படின்னாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து ஒரு மணி சேமிச்சு வச்சு அதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கி பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுங்களா? அது பீஸ் ஆஃப் மைண்ட், ப்ரைஸ்லெஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற காசு தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால சின்ன நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில காசுகளை நம்ம சேர்த்து வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயம். அது ஒரு நல்ல ஹேபிட்டும் கூட. பார்ட் 3, அதாவது மந்த் 3 growth, அதாவது அவேர்னஸ் பார்த்தாச்சு, கண்ட்ரோல், அதுக்கப்புறம் growth, நம்மளோட growth தான். பணம் வளர ஆரம்பிக்கிற மாசம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். 3 மாசத்துல இருந்தே நீங்க வந்து சர்வைவல் மூட்ல தான் இருக்கிறீங்க. அதாவது சர்வைவல் மூட்ல இருந்து growth மூடுக்கு வந்து இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டெப் 1ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் எக்ஸ்ட்ரா இன்கம் ஐடியா வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வர ஸ்டார்ட் ஆயிரும். யூடியூப் வைக்கலாமா, ஃப்ரீலான்ஸ் பண்ணலாமா, இல்லை டெய்லரிங் தெரியும், குக்கிங் தெரியும், நம்ம ஏதாவது சின்னதாக பண்ணலாமா, ஆன்லைன்ல வந்து டீச்சிங் பண்ணலாமா அப்படின்னு நம்மளுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைச்சிடும். எப்படியாவது நம்மளும் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைச்சிடும். இன்கம்க்கு ஒரே சோர்ஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு அதிகமாக தான் இருக்கும். ஸ்டெப் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணியை பற்றி நம்மளுக்கு பேசிக் நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சேவிங்ஸ்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, சேவிங்ஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கோல்டு, RDI, SIP அப்படிங்கிற பேசிக் நாலேஜ் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மணியை பற்றியெல்லாம் நம்ம ஸ்கூல்ல படிக்க போறது கிடையாது. ஆனால் நம்ம வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மணி வந்து நிறைய கற்றுக் கொடுக்குது. ஸ்டெப் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் ஐடென்டிஃபை. நான் வந்து ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நம்மளே நம்மளே பேசிக்காம, ஓகே நான் வந்து புவர் மைண்ட் செட் கிடையாது, நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிற பணத்தை பற்றி நான் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் என்னோட ஃபியூச்சரை வந்து பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாமளே டெய்லியும் நம்மளை பற்றி பாராட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மோட்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணியை பற்றின ஒரு அவேர்னஸ். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மணியை ஒரு புரிதல், அதாவது என்னன்னா ஒரு கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரோத்.
ஓகேங்களா? இது 3 தான் கான்செப்ட். இந்த 3 கான்செப்டையும் வச்சாலே 3 மாசத்துல நம்ம அசால்ட்டா வந்து பணம் சேவிங்ஸ்க்கான ஒரு பேஸை கிரியேட் பண்ணிடலாம். உடனே 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்க முடியும்னால நான் சொல்லல, ஒரு பேசிக்கா கிரியேட் பண்ணிடலாம். அதை நம்ம லைஃப் லாங் வந்து கடைபிடிக்கிற மாதிரியும் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 மாசத்துல நம்மளுக்கு சம்பளம் சேஞ்ச் ஆகலாம், சேஞ்ச் ஆகாம போகலாம். நம்ம புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் நம்மளோட லைஃப்ல நடக்கலாம். ஆனா இந்த 3 மாசம் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட என்ன சொல்றது அப்படின்னா, பணம் ஹேண்டலிங் அந்த ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அது உங்க லைஃப் லாங்கு ஒரு சேஞ்சை வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு நான் கேரண்டி. இன்னைக்கு நீங்க ஆரம்பிங்க, நெக்ஸ்ட் இயர் உங்க ஃபியூச்சர் வந்து உங்களோட செல்ஃபுக்கு வந்து thanks சொல்ற மாதிரி ஒரு விதமா கண்டிப்பா அமையும். ஸோ இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புதுசா ஸ்டார்ட் பண்ண போறீங்க சேவிங்ஸ் அப்படிங்கும்போது கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்கிறதுனால நிறைய பிரேக் எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது 4வது டேக் போனங்காட்டி இதை அப்படியே நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you for வாட்சிங்.